ஹெர்பல் ப்ராடக்ட்டு நம்ம வந்து ஹெம்மோன்னு சொல்லிட்டு சுமி ப்ராடக்ட்டுங்கிற நேமில் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ஒரு 5 இயர்ஸாக பண்ணுறோம். இதை வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரித்து இம்யூனிட்டி பூஸ்டர் மாரி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். சித்தாலே பண்ணுறதுனால hem1 பார்த்திங்கன்னா நம்ம வந்து 1 2 3 4 ப்ராடக்ட் பண்ணுறோம். பேர்ட்ஸை பொறுத்த வரைக்கும் hem1 பார்த்திங்கன்னா இதில் வந்து எல்லாமே ஹெர்பல் பேஸில் ஹெர்பல் எஃபெக்டிவ் மெடிசன் நம்பர் 1 அப்படி பேஸில் நம்ம ட்ரேட்மார்க்லேருந்து ISO 9000 எல்லாமே நம்ம பண்ணியிருக்கோம். பார்த்திங்கன்னா இது பார்த்திங்கன்னா கோழியை பொறுத்த வரைக்கும் வெள்ளை காய்ச்சல், ரத்த காய்ச்சல், அம்மை நோய், ரத்த தொங்குறது, அசனாவில் எச்சம் அடைக்கிறது, இந்த பிரச்சனைக்கு எல்லாமே இது நல்ல தீர்வாக அமையுது. இது பார்த்திங்கன்னா நமக்கு ரெகுலர் கஸ்டமர் 50,000 இருக்காங்க. வணக்கம். பார்த்திங்கன்னா என் பேர் சீனிவாசன். ஹெர்பல் ப்ராடக்ட்டு நம்ம வந்து ஹெம்மோன்னு சொல்லிட்டு சுமி ப்ராடக்ட்டுங்கிற நேமில் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். பார்த்திங்கன்னா இது ஒரு 5 இயர்ஸாக பண்ணுறோம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பேர்ட்ஸ் அனிமலுக்கு உள்ள சப்ளிமெண்ட் மாதிரியும் ப்ளஸ் ஹெர்பல் பேஸில் இதை வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரித்து இம்யூனிட்டி பூஸ்டர் மாரி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். நம்ம சித்தாலே பண்ணுறதுனால hem1 பார்த்திங்கன்னா நம்ம வந்து 1 2 3 4 ப்ராடக்ட் பண்ணுறோம். பேர்ட்ஸை பொறுத்த வரைக்கும் hem1 பார்த்திங்கன்னா இதில் வந்து எல்லாமே ஹெர்பல் பேஸில் ஹெர்பல் எஃபெக்டிவ் மெடிசன் நம்பர் 1 அப்படி பேஸில் நம்ம ட்ரேட்மார்க்லேருந்து ISO 9000 எல்லாமே நம்ம பண்ணியிருக்கோம். அப்புறம் பார்த்திங்கன்னா இது பார்த்திங்கன்னா கோழியை பொறுத்த வரைக்கும் வெள்ளை காய்ச்சல், ரத்த காய்ச்சல், அம்மை நோய், ரத்த தொங்குறது, அசனாவில் எச்சம் அடைக்கிறது, இந்த பிரச்சனைக்கு எல்லாமே இது நல்ல தீர்வாக அமையுது. இது பார்த்திங்கன்னா நமக்கு ரெகுலர் கஸ்டமர் 50,000 இருக்காங்க. நம்ம எல்லா ஏரியாலையும் இருக்காங்க. பார்த்திங்கன்னா கர்நாடகா, ஆந்திரா, யார் எங்கே இருக்காங்கன்னு சொல்ல தெரியாது நமக்கு. ஆனால் நம்ம வந்து பேசிக்காக நம்ம வந்து ஃபேஸ்புக் மூலிமா நிறைய நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். இதில் பார்த்திங்கன்னா நிறைய பயன்படுத்தின வியூவர்ஸோட ஃபீட்பேக்கு நிறைய இருக்குது. பார்த்திங்கன்னா இதில் வந்து டெத் ரேட்டு எப்படி இது நம்ம பேசிக்காக போகணுன்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து நான் ஆல்ரெடி நான் வந்து ஒரு 5 இயர்ஸ்க்கு முன்னாடி நான் ஒரு 250 தாய் கோழி வச்சு நான் பியூர் சிறுவடையாக வச்சு நான் பண்ணியிருந்தேன். அப்போ யாரும் சிக்ஸ் ரேட்டு சிக்ஸ் சேல்ஸ்னு பெருசாக அளவில் இல்லை. அப்போ வந்து இந்த ஒரு தொழிலை வந்து இதில் ஒன்றும் நோய் மேலாண்மையை கற்றுக் கொடுக்க கூட ஆள் கிடையாது. அப்படி இருக்கிற காலகட்டத்தில் சரி நம்ம அதில் நிறையா நம்ம அனுபவப்பட்டுட்டு அதுலேருந்து நம்ம அதுக்கப்புறம் சித்தா நம்ம பேசிக்காக படிச்சிருக்கிறதுனால சரி ஹெர்பல் பேஸில் நம்ம எதாவது பண்ணலாம் என்னன்னு சொல்லிட்டு என்னோடய கோழிகளுக்கு, நோய்வாய்ப்பட்ட கோழிகளுக்கு நான் இதேமாதிரி பேசிக்காக நான் செஞ்சு செஞ்சு பார்த்து ஒன்று ஒன்றா பார்த்து பார்த்து இப்போ வந்து ஒன்று ஒன்றா ரெடி பண்ணி எந்தெந்த கோழிக்கு என்னென்ன பிரச்சனைக்கு என்னென்ன மெடிசன் கொடுக்கலாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிட்டு 5 இயர்ஸாக நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இதில் பார்த்திங்கன்னா இந்த ஹெம்மோனை பொறுத்த வரைக்கும் வெள்ளை காய்ச்சல், ரத்த காய்ச்சல், அம்மை நோய், ரத்தம் தொங்குறது, ஆசையில் எச்சம் அடைக்கிறது, இந்த பிரச்சனை எல்லாத்துக்குமே ஒரே தீர்வு. ஒன்றும் பிரச்சனை இல்லாதப்போ தான் நம்ம வந்து கோழிகளுக்கு கொடுக்கணும். மேபி எதுக்குன்னு கேட்டிங்கன்னா கோழியை பொறுத்த வரைக்கும் வேர்வை சுரப்பிங்கிறது கிடையாது. அப்போ வந்து அது வந்து வெளியில் உள்ள காற்றையும் வெப்பத்தையும் கிரகிச்சிக்க தன்மை இருக்க வழியாக அது வந்து வெளிப்படுத்துகிற வேர்வையோ இல்லை வேறு எந்த சிம்டம்ஸும் அதுக்கு காட்ட தெரியாது. அது வந்து என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அது வெளியில் உள்ள வெப்பம் வந்து அப்படியே கன்வெர்ட் ஆகுறது வந்து சளியாக தான் கன்வெர்ட் ஆகும். அப்போ சளியாக கன்வெர்ட் ஆகுறது வந்து அந்த வந்து ஃபார்மருக்கு கண்டிப்பாக தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. எதுக்கு தெரியாதுன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து ஸ்டார்ட் ஆகி ஒரு 10 டேஸ்க்கு அப்புறம் தான் சிம்டம்ஸே வெளியில் தெரிய வரும் உங்களுக்கு. அப்படி உள்ள சிம்டம்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா சளியில் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன பிரச்சனை வரும்னு பார்த்திங்கன்னா, வாயை பொளந்து பொளந்து நைட்டில் மூடும். நைட்டில் பார்த்திங்கன்னா ஃபார்மில் பார்த்திங்கன்னா கொரு கொருன்னு சவுண்டு வரும். அப்புறம் பார்த்திங்கன்னா கண் கலக்கமாக இருக்கும், கண் வீக்கமாக இருக்கும். இது மாதிரி பிரச்சனை எல்லாமே வந்து ஸ்டார்டிங் சளி 10 நாளைக்கு அப்புறம் தெரியும். அந்த 10 நாளைக்கு நீங்கள் அலட்சியமாக விட்டுட்டீங்க அப்படின்னா அடுத்த வீக்கில் பார்த்திங்கன்னா அது குறைசாக மாறிடும். குறைசாக மாறி டெத்து ரேட்டு 100% ஆகிடும். இப்போ பேசிக்காக கோழிகளை பொறுத்த வரைக்கும் பெருவடையாக இருந்தால் 100% சளியால் தான் பிரச்சனை வருது. பாக்கி எந்த பேர்ட்ஸாக இருந்தாலும் சளியாக தான் பிரச்சனை கோழியை பொறுத்த வரைக்கும் வருது. நம்ம அதனால் பேசிக்காக பார்த்திங்கன்னா சளிக்கு வந்து நம்ம வந்து ஹெம்மோனில் வந்து காக்ஸ் ரப்புன்னு பண்ணுறோம். இதில் பார்த்திங்கன்னா ஒரு 34 ஹெர்பல் ஆட் பண்ணியிருக்கோம். இது பார்த்திங்கன்னா வெளில ஏதாவது நம்ம பார்க்குறதுக்கு கோழி வந்து நல்லாயிருக்கும். திடீர்னு பார்த்திங்கன்னா 10 நாளைக்கு அப்புறம் தான் அந்த சிம்டம்ஸே தெரிய வரும். அப்போ என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா அது வாயை பொளந்து பொளந்து மூடும், ரெக்கை தொங்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா கண் வீக்கமாக இருக்கும், கண்ணில் கலக்கமாக இருக்கும். இந்த சிம்டம்ஸ் எல்லாமே சளியால் பிரச்சனை தான். இது யாருக்கும் தெரியாமல் சரி ஏதோ கோழி உறங்குது, அது எந்த பிரச்சனை இருந்தாலும் நம்ம கோழியை வந்து நம்ம வந்து ஒரு உயிரினம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கலாக வந்து நம்ம ஒரு நாள் பிரச்சனை இருந்ததுன்னா மறுநாள் அதை பார்க்கணும். ஒரு மறுநாள் வந்து அந்த பிரச்சனைக்கு வந்து நம்ம சொல்யூஷன் தேடணும். அப்படி தான் இதை நம்ம வந்து ரெகுலராக நம்ம வந்து இது என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ரிவியன்ஸாக கொடுக்க சொல்கிறோம். ப்ரிவியன்ஸாக வந்து 1 மந்த்து ரெகுலர் பண்ணிவிட்டு 1 மந்த் அதான் ரேஷியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா hem1 வந்து 1 லிட்டர் தண்ணிக்கு ஒரு மூடி, அதாவது மேக்ஸிமம் 5 ml. Cox ரப்பு 1 லிட்டர் தண்ணிக்கு ஒரு மூடி, அதாவது மேக்ஸிமம் 5 ml. ரெண்டையும் 5 5 ml per லிட்டருக்கு. நீங்கள் எத்தனை லிட்டர் தண்ணி வைக்கலாம், 10 லிட்டர் வச்சா 10 மூடி, 5 லிட்டர் வச்சா 5 மூடி, அந்த ரேஷியோவில் நீங்கள் ரெகுலராக மட்டும் தண்ணியில் கலந்து 1 மந்த் வச்சுட்டு 1 மந்த்துக்கு அப்புறம் வீக்லி 2 டேஸ் கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு டெத் ரேட்டுங்கிறது 100% இருக்காது. டே ஓல்டு சிக்ஸ்லேருந்து நீங்கள் கொடுக்கலாம். டே ஓல்டு இன்றைக்கி பொரிச்ச கொஞ்சம் போய் நான் சக்கரை தண்ணி வைக்கிறேன், F1 போடுறேன், லசோட்டா போடுறேன், அதெல்லாம் உங்களோட பேசிக் நாலேஜு. அது நீங்கள் கொடுக்கறதுனால நம்ம இதை கொடுக்க வேணாம்னு சொல்கிறது இல்லை. வேணால் நீங்கள் கொடுக்கலாம், இல்லை தேவையில்லை அப்படின்னு சொன்னால் நம்ம 100% கொடுக்காம கூட இருக்கலாம். அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து Kongu poultry farms, Dharapuram Kasthuri poultry farms, new India poultry farms, அப்புறம் பார்த்திங்கன்னா இந்தியா போல்ட்ரி ஃபார்ம்ஸு எல்லாமே நம்ம வந்து பெரிய பெரிய லார்ஜாக பண்ணுற கிட்டத்தட்ட லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் பண்ணுற கோழிகளுக்கு கூட நம்ம வந்து ஹெம்மோனும் காக்ஸிரமும் நம்ம ரெஃபர் பண்ணி நிறையா கொடுக்குறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெட்டினரி டாக்டர்லாம் நம்ம மெடிசனை வந்து நிறையா ரெஃபர் பண்ணுறாங்க. அது பார்த்திங்கன்னா நாமக்கல் ஃபுல்லாக நம்ம ஓரளவுக்கு சப்ளை பண்ணுறோம். இது எல்லாமே பேசிக்காக வந்து எல்லா நோயும் வந்து உங்களுக்கு ஹியூமிடிட்டி பூஸ்ட்டாகவே அது ரெடியாகி உங்களுக்கு வந்து எல்லா நோயுமே வந்து அரெஸ்ட் ஆகிடுது. அப்புறம் பார்த்திங்கன்னா எச்சத்தில் 100% ஸ்மெல்லு வர போகிறதில்ல. அதனால் எச்சத்தை வந்து நீங்கள் அடிக்கடி அழுத்துறது க்ளீன் பண்ணுறது இல்லாமல் நீங்கள் கலரி விட்டால் மட்டும் போதும். ஒரு பேட்ச் முடிஞ்சதுக்கப்புறம் தாராளமாக எடுத்துக்கலாம். இதை வந்து ஒரு தடவை பயன்படுத்தி பார்த்தவங்க நல்ல ரிசல்ட் எடுத்துருக்காங்க 100%. இது வந்து நம்ம எல்லாமே ஹெர்பல் பேஸில் பண்ணுறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து இதிலே வந்து இன்னொன்று சுக்கா கேர்னு ஒன்று பண்ணுறோம். சுக்கா கேர் எதுக்குன்னு பார்த்தா அடுத்த பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா லிவர் பிரச்சனை வரும்.
லிவர் பிரச்சனை பார்த்தா உள்ளே லிவர் வீங்கி போய் சில பேர் கோழி டெத் ஆகிட்டு அறுத்து பார்த்தா லிவர் வந்து பிரச்சனையாக இருக்குது, லிவர் வீக்கமாக இருக்குது, லிவர் சுருங்கி இருக்குது, அது சிரோசிஸ் லிவராக இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து hem1 sukka கேர்னு பண்ணுறோம். இது பார்த்திங்கன்னா அதே வந்து பேசிக் வந்து காக்ஸில் பேசிக் வரும். ப்ளஸ் வந்து நம்ம லிவருக்காக என்னென்ன பிரச்சனை பண்ணுறோமோ அது லிவருக்காக உள்ளது எல்லாமே நம்ம ஹெர்பலில் வந்து கீழாநெல்லிலேருந்து எல்லாமே ஆட் பண்ணியிருக்கோம். எல்லாமே வந்து ஹெர்பு ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ரூட்ஸ், அதாவது வேர்கள், இலைகள் எல்லாமே நம்ம ஆட் பண்ணி நம்ம பதப்படுத்தி அதை நம்ம பண்ணுறோம். இதில் எந்த விதமான ப்ரிசர்வேட்டிவும் நம்ம ஆட் பண்ணுறதில்ல. ஹெம்மாக இருந்தாலும் சரி, இதில் hem1 pigeon care பார்த்தீங்கன்னா hem1 pigeon care வந்து புறாவுக்காக ரேஸ் பிஜியன்லாம் பார்த்தீங்கன்னா 100% ரேஸ் பிஜியன் நம்ம எல்லாமே கொடுக்குறோம். நம்ம வந்து பிஜியனை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து சென்னையில் பார்த்தீங்கன்னா பிரபு, மிஸ்டர் பிரபு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபேன்சியர் இருக்கார். அவரு தான் நம்ம மெடிசனை ஸ்டார்ட் பண்ணி ரன்னிங் பண்ணிகிட்டு இருக்கப்போ அவர்கிட்ட நல்லா ரிசல்ட் எடுத்தார். சரின்ட்டு அவர்கிட்ட நான் ஒரு வீடியோ எடுத்து நீங்கள் ஐடியா இருந்ததுன்னா நீங்கள் இதையே மார்க்கெட்டிங் பண்ணுங்கள் அப்படின்னு சொன்னப்போ அவரே இப்போ மார்க்கெட்டிங் பண்ணுறாரு. நல்ல ரிசல்ட் எடுத்திருக்காரு. நிறைய லாப்ட்டு கொடுத்துருக்காரு. நம்ம பிஜியன் கேர் கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 400 கிலோமீட்டர் அடித்தது எல்லாமே இன்றைக்கி கிட்டத்தட்ட 1000 கிலோமீட்டர் அடித்து நல்ல ரெக்கார்டு எடுத்திருக்கு. அதுக்குள்ள ஆதாரமும் நம்மள்கிட்ட இருக்குது. அவர் டீட்டெயிலாக பார்த்தீங்கன்னா hem1 வந்து பிஜியன் கேரை பொறுத்த வரைக்கும் பிரபு சார் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அவரே மார்க்கெட்டிங் பண்ணுறாரு. அதனால் தேவைன்னா சென்னையில் கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ நம்ம அப்புறம் பார்த்தீங்கன்னா குறிஞ்சி செழியன்னு ஒரு பையன் பண்ணுறாப்புல, நம்ம ப்ராடக்ட்டை வந்து மார்க்கெட்டிங் பண்ணுறாப்புல. சென்னையில் KRM என்டர்பிரைசஸ்னு ஒரு பையன் பண்ணுறாப்புல. இதுமாதிரி நிறைய பேசிக்காக எல்லா ஊர்லேயும் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். அடுத்து பார்த்திங்கன்னா மெடிக்கல் எல்லாம் சிவகங்கையில் பார்த்திங்கன்னா சக்தி மெடிக்கலு, அப்புறம் பார்த்திங்கன்னா எல்லா மெடிக்கலும் நம்ம கொடுக்குறோம். பேசிக்காக நம்ம எல்லா மெடிக்கலும் கொடுக்குறோம். இது பார்த்திங்கன்னா நல்ல ரிசல்ட் இருக்குங்கிறதுனால நம்ம வந்து மேலும் மேலும் வந்து நம்ம கஸ்டமரை நம்ம நல்லா கேஷ் பண்ண முடியுது. இது நோய்வாய்ப்பட்ட கோழிகளுக்கு எப்படி பார்த்தீங்கன்னா ஹெம்மோடு டேரெக்டாக கொடுக்குறேங்க. அப்படியே இந்த 1-2 பிரச்சனை வருது அப்படின்னா அதை நீங்கள் அதை பிடிச்சி டேரெக்டாக 1 ml சின்னதாக இருந்தால் பெருசாக இருந்தால் 2 ml 2 வேளை 5 நாள். அதை நீங்கள் சளின்னு தெரியல இல்லை வந்து வேறு என்ன பிரச்சனை தெரியலன்னா நீங்கள் hem1 காக் சிரப்பு ப்ளஸ் வந்து hem1 ரெண்டையும் சேர்த்து ஒரு ஒரு ml mix பண்ணி நீங்கள் ரெகுலராக கொடுத்துடலாம். அதாவது ஒரு 5 நாளைக்கு 1 ml 1 ml பேட்ஸுக்கு தகுந்த மாதிரி வெயிட்டுக்கு தகுந்த மாதிரி 4 கிலோ பெருவடை சேவலாக இருக்குங்க அப்படின்னா ஒரு 2 ml ஹெம்மும் 2 ml காக் சிரப்பும் வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். அப்போ வந்து அந்த சிக்ஸோ கோழியோ வந்து அனாமிக்காக இருக்குங்க, அந்த ஃபீடு எடுக்கலை அப்படின்னா ரொம்ப கம்பல் பண்ணாங்க. அது மட்டும் குளுக்கோஸ் மட்டும் கொஞ்சம் ஆட் பண்ணி நான் வாட்டரில் நீங்கள் கொடுத்துட்டு வாங்க. அது வந்து ஸ்டார்டிங்கில் வந்து 1-2 டெத்து இருக்க தான் செய்யும். நம்ம ஒன்றும் கடவுள் கிடையாது, நம்ம ஒன்றும் ஜீ பூம்பா இதுவும் பண்ணல. இது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா 2 நாள் 3 நாள் வந்து நீங்கள் உள்ளே பிரச்சனை உள்ளது வந்து 1-2 ஸ்டார்ட் பண்ணுற டயத்தில் டெத்து ஆகலாம். ஏன்னா நம்ம மெடிசனை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு வந்துக்கிட்டே இருக்கீங்க. அப்போ 1-2 சிக்காகுதுன்னு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மறுநாளே நீங்கள் டேரெக்டாக வாயில் கொடுத்தீங்க அப்படின்னா இதில் 100% தீர்வு கண்டிப்பாக இருக்குது. அதை எடுத்தவங்களோட ஃபீட்பேக்கு நிறையா இருக்குது. கேட்டாங்கன்னா கூட நம்ம அதை ஃபார்வர்ட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கும். இது நீங்கள் போய்ட்டு hem1 Sumi ப்ராடக்ட்னு அடிச்சிங்கனாலே ஃபுல் வீடியோஸ் எல்லாமே என்னோடய யூடியூப் சேனல்லையும் இருக்குது. வேணாலும் பார்த்துக்கலாம். யார் அந்த கஸ்டமர் எப்படி எப்படி ரிவ்யூ கொடுத்துருக்காங்க அப்படின்னு டீட்டெயில் எல்லாமே பார்த்துக்கலாம். அது பார்த்தீங்கன்னா ஹெம்மோனோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா MRP பார்த்தீங்கன்னா 450 ரூபா இருக்கும். இது வந்து உங்களுக்கு வந்து 400 ரூபாய்க்கு ஃப்ரீ ஷிப்பிங்கோடு பண்ணுறோம் நம்ம.
அப்புறம் பார்த்திங்கன்னா hem1 pigeon கேரும் அதே ரேஷியோ தான், அதே ரேட்டில் தான் பண்ணுறோம். சுக்கா கேர் பார்த்திங்கன்னா அரை லிட்ரு வந்து பார்த்திங்கன்னா அரை லிட்ரு 350 ரூபா ப்ளஸ்ஸு கொரியர் ஃப்ரீயாக நம்ம பண்ணி கொடுக்குறோம். அப்புறம் பார்த்திங்கன்னா இதுலேயே வந்து சுக்கா கேர் இது சாரி காக் சிரப் பார்த்திங்கன்னா 300 ப்ளஸ் வந்து கொரியர் சார்ஜ் பண்ணி கொடுக்குறோம். இது வந்து நீங்கள் அதுக்கு மேலே ரேஷியோவில் வந்து ஒரு பெரிய ஃபார்முக்கு எடுக்கிறேன் அப்படின்னு சொன்னால் கூட அதுக்கு தகுந்த மாதிரி அதுக்கு ரேட்டு டிஃப்ரெண்ட் இருக்குது. நீங்கள் எடுக்கிற குவான்டிட்டியை பொறுத்து அது விலை மாறுபடும். ஏன்னா நீங்கள் ஒரே ஒரு இது 1 லிட்டருக்கு ஹெம்மு அரை லிட்டரு காக் சிரப் எடுத்தீங்கன்னா 750 பண்ணி கொடுக்கணும் நம்ம ஃப்ரீ ஷிப்பிங்கோட. இதே நீங்கள் வந்து 10 லிட்டர் எடுக்கிறேன் 50 லிட்டர் எடுக்கலாம், அதுக்குள்ளே ரேஷியோவில் உங்களுக்கு ரீசனபுளாக நம்ம பண்ணி கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம வந்து டோட்டலாக வந்து ஹெம்மோனை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து மார்க்கெட்டிங் கிடையாது, மேனுஃபேக்சரிங். அப்புறம் நம்மள்ட்ட பண்ணுறவங்க எல்லாம் பாக்கி எல்லாமே வந்து எல்லாமே மார்க்கெட்டிங் பண்ணுறவங்க. அதனால் நம்ம ரீசனபுளாக என்ன ரேட்டு பண்ண கொடுக்க முடியுமோ நான் பண்ணையாளர்களுக்கு நம்ம வந்து நோய் இல்லாமல் ஒரு நாட்டு இனங்களை பெருக்கணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் தான் நம்ம இதை பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒரு 5 இயர்ஸாக பண்ணுறோம். கிட்டத்தட்ட நிறையா வந்து கஸ்டமர் ரிவ்யூ நிறையா இருக்குது, 1 2 இல்லை, நிறையா கஸ்டமர் ரிவ்யூ இருக்குது. நம்ம வந்து ஒரு ஃபேஸ்புக்லேயே போயிட்டு ஒரு தவறான ஒரு புரிதலையோ இல்லை ஒரு தவறான ஒரு பிஸ்னஸே பண்ண முடியாது, உங்களுக்கே தெரியும். அது பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு 5 இயர்ஸாக நிறைய ஆட் போட்டுக்கிட்டு நிறைய ஃபேஸ்புக்கில் மட்டும்தான் பண்ணுறோம். இப்போ தான் இதான் ஃபஸ்ட்டு வீடியோ, இதில் தான் நம்ம கொடுக்குறோம். அதனால் வந்து நீங்கள் வந்து சில பேர் பார்த்திங்கன்னா நிறையா ஏமாற்று வேலைகள் நிறையா இருக்குது. ஃபேஸ்புக்கை பொறுத்த வரைக்கும் சேல்ஸ் பணம் போட்டு பணம் வரல, அந்த ரேஷியோ நிறைய பிரச்சனை இருக்குது. உங்களுக்கு பொருள் கையில் கிடச்சாலும் சரி, இது பண்ணாலும் நீங்கள் தேவைப்படுறப்ப நீங்கள் கால் பண்ணி நீங்கள் பேமெண்ட் ஃபார்வர்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நான் வந்து அனுப்பி வைக்கிறதுக்கு ரெடியாக இருக்கும். hem1 பார்த்திங்கன்னா பவுல்ட்ரிக்கு மட்டும் கொடுக்கலாமா அப்படின்னா இல்லை, நம்ம வந்து பவுல்ட்ரி கொடுக்கலாம், பியூர் நாட்டுக்கோழி இனங்களுக்கு கொடுக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஆடுக்கு கொடுக்கலாம். ஆட்டை பொறுத்த வரைக்கும் கழிச்சல் பார்த்திங்கன்னா ஏஜ் பார்த்திங்கன்னா ஒரு 6 மந்த் ஓல்டாக இருக்கும். ஒரு ஆட்டுக்குட்டி வந்து 6 மந்த் ஓட்டில் வந்து அது என்ன ரேஷியோவில் உள்ள க்ரோத் இருக்கோ அந்த ரேஷியோ க்ரோத் இருக்கும். இன்னொரு குட்டியை பார்த்திங்கன்னா ரொம்ப நிறைஞ்சி போய் அதுக்காக ஒரு 50% தான் இருக்கும் அந்த குட்டி. அதேமாரி உள்ளதுக்கு டேரெக்டாக நம்ம வந்து 2 ml 2 ml ஹெம்மை வந்து டேரெக்டாக கொடுக்க சொல்கிறோம். அப்படி இல்லைன்னா வந்து புண்ணாக்கு தண்ணி, அதுமாதிரி குடிக்கிற தண்ணியில் அதை குடிச்சதுன்னா அதை நம்ம கொடுக்க சொல்கிறோம். அதை ரெகுலராக அவங்க கொடுக்க கொடுக்க அந்த ரெண்டாவது உள்ள குட்டியும் மொதல் குட்டி என்ன சைஸ் இருக்கோ அந்த சைஸ் வந்துடுது. நல்லா ஃபீடு எடுக்குது. எச்சம் வந்து கழிவு வந்து பார்த்திங்கன்னா தட தடன்னு போடும், அதெல்லாம் இருக்காது. இது புழுக்கை எப்படி போடுமோ அதேமாரி ரெடி ஆகிடும். கழிசலை வந்து நம்ம 100% ரெடி ஆகிடுது. அதுமாதிரி சளி வந்து பேசிக் தான். உங்களுக்கு ஆட்டுக்குட்டி பார்த்திங்கன்னா சளியால் தான் நிறைய பேர் சந்தையில் சளியால் தான் விற்பாங்க. சளியை வந்து கண்ட்ரோலே பண்ண முடியாது. இது hem1 நம்ம காக்ஸில் ப்ளஸ் சுக்கா கரை ரெண்டையும் ஏதாவது ஒன்றும் நம்ம ரெஃபர் பண்ணுறோம். அதை நம்ம கொடுத்தாங்க அப்படின்னா சளி பிரச்சனை 100% ஆட்டுக்குட்டிக்கு சரியாயிடும். நம்ம பார்த்திங்கன்னா இப்போ வந்து வெண்பன்றி மகேஷ்னு சொல்லிட்டு பெங்களூர் ஒருத்தர், அவர் மூலிமா நிறைய பேருக்கு பெரிய பெரிய ஃபார்ம் கிட்டத்தட்ட வெண்பன்றி பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 500 வெண்பன்றி தாய் பன்றி வச்சு பண்ணிகிட்ருக்காங்க. பெரிய பேசிக்கில் பண்ணுறாங்க. அவங்க வந்து ரெகுலராக நம்ம hem1 plus hem1 cough syrup கொடுக்குறோம். அது பார்த்திங்கன்னா வெண்பன்றிக்கு என்னென்ன பிரச்சனைனா அதே கழிசல், ஃபீடு எடுக்காது, இந்த பிரச்சனை எல்லாத்துக்கும் இருந்து தான் நான் வந்து பார்த்திங்கன்னா கொடிசியாவில் வந்து அக்ரிடெக்ஸு ஸ்டால் போட்டப்போ அவங்க அந்த கஸ்டமர் வந்து நம்மளை ரீச் பண்ணாங்க. அதில் வந்து நம்ம இதை ரெஃபர் பண்ணோம், ஹெம் ஒன்று hem1 cough சிரப்பும் ரெஃபர் பண்ணோம். அதேமாதிரி வந்துட்டு நம்ம ஸ்டால் முடிஞ்சதுக்கப்புறம் அவங்க ஆர்டர் பண்ணி வாங்கினாங்க. இப்போ நல்லா ரெகுலராக வாங்கிட்டு இருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரெகுலராக அவங்களுக்கு வந்து ஹெம் ஒன்று நம்ம ரெகுலராக பண்ணிகிட்ருக்கோம். அதேமாதிரி அவங்க மூலிமா நிறையா ஃபார்முக்கு வந்து பன்றி பண்ணை எல்லாமே கொடுக்குறோம். நம்ம பன்றி பண்ணை கொடுக்குறோம். அது பார்த்திங்கன்னா அடுத்தது முயல் பண்ணைக்கு வைக்க கொடுக்குறோம், காடை பண்ணை கொடுக்குறோம். இதுமாரி பேசிக்காக நம்ம வந்து ஒரு ஒன்றுக்கும் ஒரு மருந்து கார்ப்பரேட் மாரி இல்லாமல் ரெண்டே மருந்து, சளிக்காக ஒரு மருந்து, ஹியூமிடிட்டி பூஸ்டருக்காக ஒரு மருந்து அப்படிங்கிற பேசிக்கில் தான் நான் பேட்ஸ்லாம் பண்ணிக்கிட்டு இப்போ பேட்ஸ்க்காக உள்ளே பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம பார்த்திங்கன்னா எல்லோரும் எல்லா பிரச்சனையும் உள்ள கோழிகளை நான் வந்து இப்போ வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் கறிக்கடையில் உள்ள கோழியை, பிரச்சனை உள்ள கோழியை வாங்கிட்டு வந்து நான் அதை நம்ம மெடிசனை கொடுத்து நான் ரெடி பண்ணி வீடியோலாம் நம்ம நிறையா ஃபார்வர்ட் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோஸ்லாம் கூட நம்ம அனுப்பி வைக்கலாம், பார்க்கலாம் நீங்கள். அதை நம்ம வந்து பார்த்திங்கன்னா நான் மோஸ்ட்லி கறிக்கடையில் போய் அது உறங்கிட்டு இருக்க கோழி, வெள்ளைக்கழிச்சலாக உள்ள கோழி, அம்மையாக உள்ள கோழி எல்லாத்தையுமே எடுத்து நான் 3 நாள் 4 நாள் 5 நாளில் ரெஃபர் பண்ணி ரெக்கவரி பண்ணி அதை நல்லா பக்காவாக வச்சுருக்கு. என்னோடய ஃபார்ம்லேயே இருக்குது. அதை மட்டும் ஒரு 5 நாள் வெளியில் வச்சு தனிமைப்படுத்திட்டு அதுக்கு ஹெம் 1 hem1 sukka கறியும் 1 ml 1 ml 2 வேளை 5 நாள் 6 நாள் கொடுத்தா அம்மை வந்து 100% ரெடி ஆகிடும். அது எல்லாமே பக்காவாக அதோட வீடியோஸ் நிறையா இருக்குது. லிங்க்கில் கொடுக்க சொன்னாலும் கொடுக்க சொல்கிறேன். அது மாதிரி உள்ள நீங்கள் பார்க்கலாம். அதனால் வந்து கோழியால் வந்து நான் இவங்க சொன்னாங்க அவங்க சொன்னாங்க வளர்த்தாங்க. ஏன்னா இது வந்து பேசிக்காக வந்து கோழியில் வந்து கோழி பண்ணையை பொறுத்த வரைக்கும் எதுக்கு லாஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தா அந்த நோய் மேலாண்மை தான். இது சரியான புரிதல் இல்லாமல் அவங்க இதை சொன்னாங்க இவங்க இதை சொன்னாங்க, நான் கீழே அரைச்சி கொடுத்தேன், அதை அரைச்சி கொடுத்தேன், வெங்காயத்தை அரைச்சி கொடுத்தேன், வெள்ளை வெங்காயம் போட்டேன், பச்சை வெங்காயம் போட்டேன், இதெல்லாம் இது கிடையாது. நம்ம பேசிக்காக வந்து நம்ம நிறையா சம்மந்தமாக நம்ம நிறையா வந்து லாஸ் பண்ணி தான் இதை வந்து நம்ம வந்து பேசிக்காக நம்ம இது என்னென்ன பண்ணோம் ஒன்று ஒன்றா பண்ணி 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 தான் இதை வந்து ஹெர்பலில் வந்து பார்த்திங்கன்னா ஹெம்மொன்னில் வந்து நம்ம 64 ஹெர்பல் ஆட் பண்ணுறோம். காக்சிரப்பில் பார்த்திங்கன்னா 34 ஹெர்பல், அதில் சுக்காக்காரில் பார்த்திங்கன்னா 40 ஹெர்பல். எல்லாமே இயற்கையாக கிடைக்கிற பொருள். அந்த சில இடத்துல பார்ப்பாங்க, சில இடத்துல ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் என்னங்க ஒரு மாதிரியாக ஸ்மெல் வருது, வரதாங்க செய்யும். இது வந்து ஏன்னு கேட்டிங்கன்னா இது நம்ம வந்து ப்ரிசர்வேட்டிவோ இது வந்து மணமோ கலரோ எதுவுமே நம்ம ஆட் பண்ணுறது கிடையாது. ஏன்னா நீங்கள் அதை ஆட் பண்ணால் இது வந்து பியூர் வந்து ஹெர்பு கிடையாது. அதை வந்து நம்ம இதை வந்து நம்ம வந்து இதாக கொடுக்கணும், ஸ்மெல்லு வந்து பார்க்கறதுக்கு சென்ட் வாசம் அடிக்கணும் அப்படின்னு மக்கள் வந்து அது ஒரு பெரிய பழக்கமாகவே ஆகிட்டு. அதனால் வந்து இதை திறந்து மூடி நீங்கள் குடிக்க போகிறது இல்லை, இது வந்து கோழி குடிக்க போகுது, ஆடு குடிக்க போகுது, அது குடிச்சு அதில் ஏதாவது டெத் ஆகலாம். இது வந்து ரேஷியோவில் இன்னொரு விஷயம் சொல்ல வரேன். இது ரேஷியோவில் வந்து 5 ml கொடுக்க சொல்கிறோம், 2 ml கொடுக்க சொல்கிறோம். சப்போஸ் கூட குடிச்சிட்டோம் அதில் வந்து என்ன ஆகும் அப்படிங்கிற ரேஷியோ வந்து ரேஷியோவில் பிரச்சனை உங்களுக்கு 100% தேவையில்லாத அவேர்னஸ்ஸு. ஏன்னா கூட போனாலும் கம்மி போனாலும் எதுவுமே பிரச்சனை இல்லை. இன்னொரு அதுமாதிரி நிறையா இருக்குது வந்து கைப்பட்டோ வாய்ப்பட்டோ வேறு எந்த விதமான உங்களுக்கு ரியாக்ஷன் எதுவுமே இருக்காது, 100% இருக்காது. அதனால் வந்து நீங்கள் சீல் ஓப்பன் பண்ணோன்னா நல்ல ரூம் டெம்பரேச்சரில் மட்டும் வைக்கணும். இது வந்து வெளியில் நீங்கள் ஏசியில் வைக்கணும், கூலிங் டெம்பரேச்சர் வைக்கணுங்கிற மெயின்டெனன்ஸ் எதுவுமே தேவையில்லை. ரூம் டெம்பரேச்சரில் வச்சிங்க, திறந்து ஒரு தடவை நல்லா ஏர் டைட் வச்சு மூடிடுங்க. 6 மந்த் வரைக்கும் எல்லாமே வெல்டிட்டி இருக்கும். அதுக்கு மேலே வந்து நீங்கள் திறந்து நல்ல ஸ்மெல்லு பேட் ஸ்மெல் அடிக்கலை அப்படின்னா தாராளமாக பயன்படுத்தலாம்.
இதை நீங்கள் ரெகுலராக பயன்படுத்த பயன்படுத்த உங்களுக்கு 1 மந்த்லேயே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் இருக்கும். ஒரு தடவை நீங்கள் கஸ்டமர் ஆகிட்டீங்கன்னா 100% நீங்கள் கஸ்டமராக தான் என்கிட்ட இருப்பீங்க. ஏன்னா ஒரு நல்ல பொருள் நம்ம வந்து சேல்ஸ் பண்ணோன்னா வந்து அதுக்கு விளம்பரம் தேவையில்லை. இதுதான் நான் முதல் தடவை நான் இப்போ தான் உங்களுக்கு யூடியூப்லேயே சேனலில் போகிறேன்னு பார்த்துங்களேன். இப்போ ஏன்னா இது வரைக்கும் நான் எனக்கு ஒரு கஸ்டமரே கிட்டத்தட்ட 50,000 கஸ்டமரு கிட்டத்தட்ட நீங்கள் என்னோடய மார்க்கெட்டிங் பண்ணாலே கிட்டத்தட்ட ஊருக்கு ஒரு 2 பேர் ஒரு பேர் இருக்காங்க. மேக்ஸிமம் ஒரு அதிகபட்சமாக இப்போ ஆக்டிவாக இருக்கவங்களே ஒரு 15-20 பேர் ஆக்டிவாக இருக்காங்க. அவங்கவுங்க தனியாக ஒரு மாதத்துக்கே நல்லா ஏர்ன் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால் வந்து இதை எடுத்து செய்யணுன்னா கூட அவங்கவுங்க விருப்பப்பட்டாங்கன்னா கூட அவங்கவுங்க அந்த ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி மார்க்கெட்டிங் பண்ணுறோன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ரேட்டில் நம்ம ரேஷியோவில் கொடுக்குறோம். அது அவங்க நல்ல விதமாக பண்ணாங்க அப்படின்னா நம்ம அதை நம்ம வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கும். நன்றி.
உங்கள்கிட்ட ஹெம் மருந்து வாங்கியிருந்தேன். அது இப்போ நல்லாயிருக்கு, கொஞ்சம் மாற்றம் தெரியுது எனக்கு புறா.
என் பேர் உமர் ஃபாருக்கு. hem 1 மருந்து நல்ல மருந்து சார். நான் உங்கள்கிட்ட வாங்கி யூஸ் பண்ண ஆரம்பித்ததுலேருந்து குஞ்சுகளுக்கு தான் நான் கொடுக்குறேன். கொஞ்சம் சுணக்கமாக இருக்கிற குஞ்சு இதுக்கெல்லாம் கொடுக்கும்போது உடனே இம்மிடியேட்டாக நல்ல ரிசல்ட்டு இந்த மருந்து மூலம் எனக்கு கிடச்சிது.
சேலம் மாவட்டம் மேச்சேரியிலேருந்து மாதேஷ் பேசுகிறேங்க சார். சார், இப்போது நம்மக்கிட்ட சேலம் மேச்சேரி கோட்ஸ் ஃபார் அப்படின்னு சொல்லிட்டு ஃபார்ம் வச்சுருக்கேன். கோழி இப்போ நாட்டுக்கோழி ஒரு 100 கோழி இருக்குது. கொஞ்சம் கோழிகள்லாம் கழிச்சலாக வந்துட்டு இருந்தது. நானும் எந்த இதுவும் மெடிசன் கொடுத்தேன், பட் சரியாக கேட்கல. உங்கள் மெடிசன் ஹேமோன்னு வந்து உங்கள்கிட்ட ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்கி 1 லிட்டர் தண்ணிக்கு 5 மில்லி தண்ணி விட்டு அந்த 5 மில்லி மருந்து விட்டு வச்சிட்ருக்கேன். இப்போ கோழி எல்லாமே நல்லா ஆக்டிவாக இருக்குது, நல்லா தீனி சாப்பிடுது.